ஒரு மர்மமான கதை. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பழைய பங்களா. அந்த பங்களாவில் ஒரு ரகசியம். பல வருடங்களாக அந்த பங்களா பூட்டியே கிடக்கிறது. யாரும் அங்கு போவதில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு இளைஞன் அந்த பங்களாவுக்கு வருகிறான். அவனுக்கு அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் பங்களாவின் கதவை திறக்கிறான். உள்ளே ஒரே இருட்டு. ஏதோ ஒரு வினோதமான வாசனை. அவன் ஒவ்வொரு அறையாக தேடுகிறான். அப்போது ஒரு அறையில் ஒரு பழைய டைரி கிடைக்கிறது. அந்த டைரியில் ஒரு பெண்ணின் கதை எழுதப்பட்டிருக்கிறது. அவள் அந்த பங்களாவில் தனியாக வாழ்ந்தாள். அந்த பெண் ஒரு நாள் மர்மமான முறையில் இறந்து போனாள். அவளுடைய ஆவி இன்னும் அந்த பங்களாவில் இருப்பதாக சொல்கிறார்கள். இளைஞன் பயந்து போய் அந்த பங்களாவை விட்டு வெளியே ஓடுகிறான். அந்த ரகசியம் அப்படியே இருக்கிறது.